அம்மா பால்.
ஏ என்ன ஜெகன், நீ ஏதோ பேங்க்ல லோன் வாங்கி பால் பண்ணலாம் வைக்க போறதா சொன்னாங்க. நீ இன்னும் வண்டியை தள்ளிட்டு திரியிற.
அட போங்கண்ணே, இப்போல்லாம் சினிமா நடிகைகளை வச்சு விளம்பரம் பண்ணால் தானே வியாபாரமே ஆகுது.
நீயும் ஒரு நடிகை வச்சு விளம்பரம் பண்ண வேண்டியதானே?
அதுக்கெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் சப்போர்ட் இருந்தால் தானே முடியும்.
என்னடா சொல்ற?
நீங்கள் தான் சினி வீடு லைன்லாம் இருக்கீங்க.
சொல்லுடா, உனக்கு எந்த நடிகையை வச்சு விளம்பரம் பண்ணணும்னு சொல்லு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
சரி சரி சரி.
Smell what the Rock is cooking.
அண்ணே நம்பிதானே.
ஏ உனக்கு திரிஷா ஆளா தெரியல, நயன்தாரா ஆளா தெரியல, தமன்னாவை கூட தெரியல.